அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் தாலா நிமிடத்தில் பதில் தரக்கூடிய ஒரு மிகச்சிறிய சக்தி மிகுந்த ஒரு வார்த்தையை கொண்ட திக்ரை தான் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு வார்த்தைக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இதை ஓதி பலருமே பயனடைஞ்சிருக்காங்க. இந்த ஒரு வீடியோவினுடைய முடிவில் இன்ஷா அல்லாஹ் பலருடைய அனுபவத்தை நான் ஷேர் பண்ணுறேன். இந்த ஒரு திக்ரை என்னுடைய வாழ்க்கையில் இது நடக்கவே நடக்காது, எனக்கு இது கிடைக்காது, அல்லது எனக்கு இது கிடைச்சாதான் வாழ முடியும், எனக்கு இந்த மாற்றம் வந்தாதான் எனக்கு ஒரு காரியம் நடக்கும், இன்னும் என்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றி அமைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எல்லோருமே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகையிலும் நீங்கள் சஜிதாவினுடைய நிலையில் சுபஹான ரப்பியல் ஆலா அப்படின்னு மூன்று முறை சொல்லிய பிறகு இந்த ஒரு வார்த்தையை அல்லாஹு அல் முஸ்தானு அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் ஒரு முறை கடைசியாக சொல்லிட்டு நீங்கள் எப்பவும் போல் உங்களுடைய தொழுகைகளை நீங்கள் முடிச்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதை ஓதி பலருக்கும் அல்லாஹ் பலன் கொடுத்துருக்கான். இதனுடைய பொருள் அல்லாஹ்வே உதவி தேடப்படுபவன். இது சூரா யூசுஃப்ல பதினெட்டாவது வசனமாக இடம்பெற்றிருக்கு. இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் தொழுகையில் ஓதிட்டு நீங்கள் தொழுகை முடிச்சு நீங்கள் என்ன துவாவை கேட்டாலும் அல்லாஹ் நிமிடத்தில் கபூல் செய்து தருவான். இது பலருடைய வாழ்க்கையில் மேஜிக்கை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நிமிடத்தில் நடக்காதுன்னு நினச்ச அவங்களுடைய காரியங்கள் எல்லாத்தையுமே அவங்களுக்கு கபூலாக்கியிருக்கு. இதை பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வீடியோவை பார்க்காதவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா அதனுடைய லிங்கை இதில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் போய் பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் படிங்க. அப்போ தான் தெரியும் இந்த ஒரு குட்டி வார்த்தைக்கு அல்லாஹ் எவ்வளவு சக்தியை வச்சுருக்கான், எவ்வளவு வேகத்தில் நமக்கு அல்லாஹ் உதவி செய்கிறான், நம்முடைய தேவைகள் எல்லாமே எவ்வளவு நிமிடத்தில் நமக்கு நடக்குது அப்படிங்கிறத. இன்னும் நடக்கவே நடக்காது அப்படின்னு நினைக்கக்கூடிய காரியங்களை கூட பலருக்கும் அல்லாஹ் இந்த வார்த்தையை கொண்டு பூர்த்தியாக்கி தந்திருக்கான். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்களும் நம்பிக்கையோடு ஓதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லையா, இதை ஓதுங்க. வேலை கிடைக்கணுமா, இதை ஓதுங்க. அல்லது ஏதாவது ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சா உங்களுக்கு திரும்ப கிடைக்கணுமா, இதை ஓதுங்க. உங்களுக்கு நிக்காஹ் நடக்கணுமா, மனதிற்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை அமையணுமா, இதை ஓதுங்க. கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கணுமா, மகிழ்ச்சி ஏற்படணுமா, ஓதுங்க. யாருடைய அன்பு உங்களுக்கு தேவைப்பட்டாலும் இந்த வார்த்தையை ஓதுங்க. இன்னும் உங்களுக்கு எப்படிப்பட்ட தேவை இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பெரிய தேவையாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு மேஜிக் போல் எனக்கு இந்த ஒரு அதிசயம் என்னுடைய வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரி, இந்த ஒரு வார்த்தை போதும். ஏன்னா இதை ஓதி பலருக்கும் அல்லாஹ் பலன் கொடுத்துருக்கான். ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்குமே நிச்சயமாக பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த வார்த்தை. இந்த வார்த்தையை நீங்கள் எல்லா நேரங்கள்லையுமே நீங்கள் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாலுமே நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் போல் நீங்கள் இதை ஓதிக்கிட்டே இருக்கலாம். அதற்கும் அல்லாஹ் உங்களுக்கு பலன் கொடுப்பான். நீங்கள் ஒரு தேவையை மனசில் வச்சுக்கிட்டு அல்லாஹ் என்னுடைய இந்த தேவையை நிறைவு செய்து கொடு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் திக்ரு செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னாலும் உங்களுக்கு அது நடக்கும். இன்னும் சக்தி மிகுந்ததாக நீங்கள் செய்யணும் அப்படின்னா ஒவ்வொரு தொழுகையிலும் நீங்கள் ஒவ்வொரு சஜ்தாவிலும் அல்லாஹு அல் முஸ்தானு அப்படின்னு நீங்கள் ஒரு முறை சொல்லிக்கிட்டால் போதுமானது. நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய அனைத்து தேவைகளையும், மிகப்பெரிய தேவைகளாக இருந்தால் கூட நிமிடத்தில் அல்லாஹ் உங்களுக்கு கபூல் செய்து தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தலையெழுத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள விரும்பினால் அல்லது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்க வேண்டுமானால் அல்லது உங்களுக்கு எந்த காரியம் சுலபமாக நடக்கணும், அல்லாஹ்விடமிருந்து உதவிகள் ஓடி வரணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, இந்த ஒரு வார்த்தை போதும். அல்லாஹு அல் முஸ்தானு ஓதுங்க. மேஜிக் போல் உங்களுடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் கபூல் செய்து தருவான். எனவே இந்த புனித மாதமான முஹர்ரம் மாதத்தில் இந்த ஒரு திக்ரை நாம் அனைவருமே எல்லா நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையவே அல்லாஹ் நமக்கு சிறப்பாக மாற்றித் தருவான். இதை விட நமக்கு வேறு என்ன வேணும்? ஒரே ஒரு சின்ன வார்த்தை, அந்த வார்த்தை நம்முடைய வாழ்வையை மாற்றி அமைக்குது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நாம் ஒவ்வொருவருமே இந்த வார்த்தையை அதிக அளவில் சொல்லக்கூடியவங்களாக இருக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான வார்த்தையின் அர்த்தத்தை உணர்ந்து நாம் ஒவ்வொருவரும் அதிகமாக ஓதி அல்லாஹ்விடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து தேவைகளையும் நிமிடத்தில் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.